வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட கிறிஸ்தவமும் ஜென்னும் ஒலி சொற்பொழிவோட மூன்றாவது பகுதியில கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம்.
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது.
ஆமா இல்லையா? உங்ககிட்ட இருக்கிற அந்த ஆடியோல ஒருத்தர் ஓஷோ கிட்ட கேக்குறார், நான் தியானம் பண்ணா எங்க அம்மா நேரத்தை வீணாக்காத, இது சுயநலம், போய் பைபிள் படி, சர்ச்சுக்கு போய் சேவை பண்ணுன்னு சொல்றாங்கன்னு.
ம்.
இது ரொம்ப பொதுவான ஒரு பிரச்சனை.
இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் ஒரு பெரிய விவாதத்தையே ஓஷோ தொடங்குறாரு.
கரெக்ட். தியானம் பண்றது உண்மையிலே சுயநலமான விஷயமா, இல்ல அது மட்டும்தான் சுயநலமே இல்லாத ஒரு செயலா? இத பத்தி ஓஷோ என்ன சொல்றாருன்னு தான் நாம ஆழமா அலச போறோம்.
ஆமா, நாம புண்ணியம் சேவைன்னு நினைக்கிற பல விஷயங்களோட உள்நோக்கத்தையே இது கேள்விக்குள்ளாக்குது.
நிச்சயமா. சரி வாங்க ஆரம்பிக்கலாம். ஓஷோ முதல்ல சமுதாயத்தோட பார்வையில இருக்கிற ஒரு முரண்பாட்டை சுட்டி காட்டுறார்.
ம்.
இப்போ ஒருத்தர் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிறதுக்காக அல்லும் பகலும் ஒரிக்கிறாருன்னு வைங்க, இல்ல ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகிறதுக்காக வேலை செய்றார்.
சரி.
சமூகம் அவரை பார்த்து அடடா என்ன ஒரு லட்சியம், என்ன ஒரு உழைப்புன்னு பாராட்டுது.
ஆ.
ஆனா அதுவும் ஒரு வகையான சுயநலம் தானே?
நிச்சயமா, அதுல சந்தேகமே இல்ல. அவரோட நோக்கம் வந்து பணம், அதிகாரம், புகழ்.
ஆமா.
ஆனா சமூகம் இத சுயநலம்னு சொல்றதில்ல, அத வெற்றின்னு கொண்டாடுது. ஆனா அதே நேரத்துல ஒருத்தர் தன்னை அறிஞ்சிக்க, தனக்குள்ள ஒரு அமைதியை கண்டுபிடிக்க,
சும்மா உட்கார்ந்து தியானம் செஞ்சா,
ஆமா, தியானம் செஞ்சா உடனே சுத்தி இருக்கிறவங்க என்னடா இது ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்திருக்க, இது சுயநலம் இல்லையான்னு கேக்குறாங்க.
இந்த இரட்டை நிலைப்பாட்டைத்தான் ஓஷோ முதல்ல உடைக்கிறார்.
சரியா சொன்னீங்க.
இது ஒரு சுவாரஸ்யமான தொடக்கம்தான். ஆனா ஒரு நிமிஷம், சேவை செய்யறது, ஏழைகளுக்கு உதவுறது கூட சுயநலம்னு ஓஷோ சொல்றது கொஞ்சம் அதிகப்படியா இல்லையா? எல்லா மதங்களும் இதைத்தானே புண்ணியம்னு சொல்லுது.
நீங்க கேக்குறது தான் முக்கியமான கேள்வி. இங்கதான் ஓஷோவோட பார்வை தனிச்சு தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலோட விளைவை வச்சு மட்டும் அது நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியாது.
அதோட உள்நோக்கம்.
அதோட உள்நோக்கம் தான் முக்கியங்கிறாரு. இப்போ சொர்க்கத்துல இடம் கிடைக்கணும், இல்ல அடுத்த ஜென்மத்துல நல்லா இருக்கணும், இல்ல புண்ணியம் சேர்க்கணும்னு ஒரு கணக்கு போட்டு நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சா,
அது எப்படி சுயநலம் இல்லாத செயலா இருக்க முடியும்?
அதேதான், இது கடவுள்கிட்ட போடுற ஒரு பிசினஸ் டீல் மாதிரி தானே.
அதாவது நான் உனக்கு இத செய்யறேன், பதிலுக்கு நீ எனக்கு அதை கொடுங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம்.
கரெக்ட். நான் நூறு ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டேன், எனக்கு சொர்க்கத்துல ஒரு ரிசர்வேஷன் போடுன்னு கேக்குறதுல என்ன சுயநலமற்ற தன்மை இருக்கு? சொல்லப்போனா இது அப்பட்டமான சுயநலம்னுங்கிறாரு ஓஷோ.
அப்போ உண்மையான சுயநலம் இல்லாத செயல்னா என்ன?
அது வந்து நான் என்ற உணர்வே இல்லாத ஒரு இடத்திலிருந்து வரணும். அந்த நான்கிற அகந்தைய கரைக்கிற ஒரே வழி தியானம்தான். அதனால தியானம் மட்டும்தான் சுயநலமற்ற செயல்னு அவர் ஒரு பெரிய வாதத்தை முன்வைக்கிறாரு.
சரி, இந்த வாதத்தை விளக்கறதுக்கு தான் ஓஷோ ஒரு பழைய சீன உவமை கதைய சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கிணத்துல விழுந்த ஒரு மனிதனோட கதை, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, ஒரு ஊருக்கு நடுவுல சுவரே இல்லாத ஒரு பழைய கிணறு. அதுல ஒருத்தன் தவறி விழுந்துடுறான். காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறான்.
அப்போ அந்த வழியா மூணு விதமான மத குருமார்கள் வராங்க.
முதல்ல வர்றது ஒரு கன்ஃபூசிய துறவி.
கன்ஃபியூஷஸ் தத்துவம் பொதுவா சமூக ஒழுக்கம், கட்டுப்பாடு பத்தியெல்லாம் பேசுமே.
கரெக்ட். அதனால அந்த துறவி கிணத்துக்குள்ள எட்டி பார்த்துட்டு, தம்பி கவலைப்படாத, நம்ம குரு கன்ஃபூஷியஸ் நாட்டில் உள்ள எல்லா கிணறுகளுக்கும் நிச்சயம் சுவர் இருக்க வேண்டும்னு எழுதியிருக்கார்.
அட கொடுமையே!
நான் இப்பவே ஊருக்குள்ள போய் ஒரு பெரிய புரட்சி ஆரம்பிக்க போறேன், எல்லா கிணறுகளுக்கும் சுவர் கட்டுற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்றார்.
கிணத்துக்குள்ள இருக்கிறவன், ஐயா நீங்க புரட்சி பண்ணி சட்டம் போட்டு சுவர் கட்டுறதுக்குள்ள என் கதை முடிஞ்சுதும், முதல்ல என்ன காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறான்.
அதுக்கு அந்த கன்ஃபியூஷிய துறவி சொல்ற பதில் தான் இங்க முக்கியம்.
என்ன சொல்றார்?
தனி நபர்கள் முக்கியம் இல்ல, சமூகம்தான் முக்கியம். நீ ஒருத்தன் செத்தா என்ன, நான் பல்லாயிரக்கணக்கான மக்களை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லட்சிய போட போயிடுறார்.
ஆஹா, தனி மனிதனோட துயரத்தை விட சமூக சீர்திருத்தங்கிற கொள்கை பெருசா தெரியுது.
ஆமா, மொத ஆள் இப்படி போயிட்டாரு.
சரி, கிணத்துல விழுந்தவனுக்கு இதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. அடுத்ததா வர பௌத்த துறவியாவது ஏதாவது செய்யறாரா பாப்போம்.
அவரோட அணுகுமுறை முற்றிலும் வித்தியாசமா இருக்கு.
எப்படி?
ரெண்டாவதா வர்ற பௌத்த துறவி கிணத்துக்குள்ள பார்த்துட்டு ரொம்ப அமைதியா சொல்றார், தம்பி எல்லாம் உன் கர்ம வினை.
ஓ, கர்மா.
இந்த ஊர்ல லட்சம் பேர் இருக்கான், எவனும் விழாத கிணத்துல நீ விழுந்திருக்கனா போன ஜென்மத்துல நீ ஏதோ பெரிய பாவம் பண்ணிருக்க, இது உன்னோட கணக்கு.
என்னது?
நான் இப்போ உன்னை காப்பாத்துனா உன் கர்மா கணக்கு தீராம போயிடும். அது உனக்கும் நல்லதில்ல, தேவையில்லாம உன் கர்மாவை என் தலையில ஏத்திக்கிட்டா எனக்கும் அது கெட்ட கர்மா ஆயிடும்.
அட பாவமே.
அதனால அமைதியா உன் வினையை அனுபவிச்சு தீர்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறார்.
இது கேக்குறதுக்கு ரொம்ப தர்க்க ரீதியா ஒரு தத்துவ பார்வை மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத மாதிரி இருக்கே.
ஆமா,
ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கர்மாவை பத்தி பேசிட்டு இருக்க முடியுமா?
ஓஷோவும் அதே தான் கேக்குறார். இங்கேயும் கர்மாங்கிற ஒரு சித்தாந்தம் உயிருக்கு போராடுற ஒரு தனி மனிதனை விட பெருசா ஆகிடுது.
அந்த உதவி செய்யாததற்கும் ஒரு நியாயத்தை அந்த சித்தாந்தம் கொடுக்குது.
சரியா சொன்னீங்க.
ஓகே, கன்ஃபியூஷியத் துறவி சமூகத்துக்காகவும் பௌத்தத் துறவி கர்மாவுக்காகவும் கைவரிச்சிட்டாங்க. கடைசியா ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வராரு, அவரு காப்பாத்திடுறார்.
ஆமா
ஆனா ஓஷோ அதுலயும் ஒரு உள்நோக்கத்தை கண்டுபிடிக்கிறார். இதுதான் நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, அந்த பாதிரியார் ஒரு கயிறியும் வாளியும் கொண்டு வந்து அந்த ஆளை காப்பாத்தி வெளியே கொண்டு வர்றார்.
சரி,
காப்பாற்றப்பட்டவன் கண்ணீர் மழுக, ஐயா நீங்க தான் உண்மையான கடவுளின் தொண்டர், மத்தவங்க எல்லாம் வெறும் வாய் பேச்சு தான், நீங்க தான் செயல் வீரர்னு நன்றி சொல்றான்.
இதுல என்ன தப்பு இருக்கு? இது இயல்பான ஒரு நன்றி உணர்ச்சி தானே.
அதுக்கு அந்த பாதிரியார் சொல்ற பதில் தான் ஓஷோவின் பார்வைக்கு ஆதாரம். அவர் சொல்றார், தம்பி நீ எனக்கு நன்றி சொல்லாத, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும்.
என்னது? எதுக்கு?
கிணத்துல இருந்தவனுக்கு ஒண்ணுமே புரியல. பாதிரியார் தொடர்றார், நீ கிணத்துல விழுந்ததுனால தானே உன்னை காப்பாத்துற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஓ,
உன்னை காப்பாத்துனது மூலமா நான் புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கிட்டேன்.
சொர்க்கத்துல எனக்கான இடம் உறுதியாயிடுச்சு, அதனால நான் தான் உனக்கு நன்றி சொல்லணுங்கிறார்.
அடேங்கப்பா, இது ரொம்ப நுணுக்கமான பார்வை. அதாவது அந்த உதவியும் ஒரு சுயநல கணக்கோட தான் செய்யப்பட்டிருக்குன்னு ஓஷோ சொல்றாரு.
மிக சரியா. ஓஷோ இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றார், இந்த உலகத்துல வறுமை, நோய், துன்பம், பாவம் இதெல்லாம் இருந்தாதான் மதங்களுக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா இல்லையா?
மக்கள் சந்தோஷமா நிம்மதியா இருந்தா அவங்களுக்கு சொர்க்கங்கிற ஒரு கான்செப்டே இருக்க முடியாது. அதனால சேவைங்கிற பேர்ல செய்யப்பட பல உதவிகளுக்கு பின்னால தங்களை வளர்த்து கொள்ளும் ஒரு சுயநல நோக்கம் மறைஞ்சிருக்குன்னு ஓஷோ கடுமையா விமர்சிக்கிறார்.
இந்த இடத்துல தான் ஓஷோ பெறுவதை விட கொடுப்பதே சிறந்ததுங்கிற பைபிள் வாசகத்தையே கேள்வி கேக்குறார்.
ஆமா, இதுதான் விவாதத்தோட அடுத்த கட்டம்.
பொதுவா நாம எல்லாரும் கொடுக்கறது தான் பெரிய விஷயம்னு நினைப்போம். ஆனா ஓஷோ அத முற்றிலும் வேறொரு கோணத்துல பாக்குறாரு. இது பலருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம்.
நிச்சயமா. இதுல ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. ஓஷோ சொல்றார், நீங்க ஒருத்தருக்கு கொடுக்கும்போது உங்க கை இயல்பாகவே மேல இருக்கு, வாங்குறவங்களோட கை கீழே இருக்கு.
ஹம்.
இந்த ஒரு சின்ன உடல் மொழியே ஒரு அதிகார சமநிலையின்மையை உருவாத்துது. குடுக்கிறவர் தன் அறியாமலேயே நான் உயர்ந்தவன், நான் உதவி செய்வேன்ங்கிற ஒரு அகந்தைய வளர்த்துக்கிறார்.
வாங்குறவர்
வாங்குறவர் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அவருக்குள்ள எங்கோ ஒரு மூலையில நான் தாழ்ந்தவன், எனக்கு உதவி தேவைப்படுதுங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகுது.
இதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தையே அவர் சொல்றாரு இல்லையா? ஒரு பணக்கார அமைச்சர் பத்தின கதை.
ஆமா, ஒரு பெரிய அமைச்சர் தன் பழைய நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாரையும் தேடி பிடிச்சு பணம் கொடுத்து தொழில் ஆரம்பிச்சு விட்டு அவங்க வாழ்க்கைய நல்ல நிலைக்கு கொண்டு வர்றார்.
நல்லது தானே செய்யறாரு.
ஆனா காலப்போக்குல அந்த உதவி வாங்கினவங்க எல்லாரும் அவரை விட்டு விலகி போயிடுறாங்க. சிலர் அவரை எதிரியா கூட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்
அந்த அமைச்சருக்கு ஒரே குழப்பம். நான் நல்லது தானே செஞ்சேன், ஏன் எல்லாரும் என்னை விட்டு விலகி போறாங்கன்னு ஓஷோ கிட்ட கேட்டதா சொல்றார்.
இது ஏன் நடக்குது? உதவி செஞ்சா வெறுப்பு தான் கிடைக்குமா?
அதுக்கு ஓஷோ அந்த அமைச்சர்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, நீங்க எப்பவாவது அவங்க கிட்ட இருந்து எதையாவது வாங்கி இருக்கிறீங்களா என்பதுதான்.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அதுக்கு அந்த அமைச்சர், இல்லையே, எனக்கு என்ன தேவை இருக்கு, எனக்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்றார். ஓஷோ சொல்றார், அதுதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நீங்க எப்பவுமே குடுக்கிற இடத்துல மட்டுமே இருந்தீங்க, அவங்கள எப்பவுமே வாங்குற இடத்துல வச்சிருந்தீங்க. இது அவங்கள அறியாமலே அவமானப்படுத்துச்சு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
ஓஷோ ஒரு அழகான ஆலோசனையை சொல்றார். அடுத்த முறை உங்க நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவர் தோட்டத்துல ஒரு அழகான ரோஜா பூ இருந்தா, நண்பா, இந்த ரோஜா ரொம்ப அழகா இருக்கு, எனக்காக ஒன்னு பறிச்சு கொடுன்னு கேட்டு பாருங்க.
ஓ, ஒரு சின்ன செயல்.
ஆமா, அந்த ஒரு சின்ன செயல் உங்க உறவை சமநிலைக்கு கொண்டு வரும். அவரும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்கிற ஒரு உணர்வு கொடுக்கும்.
இது சரிதான்.
உண்மையான அன்பான உறவுல குடுக்கறது மட்டும் முக்கியம் இல்ல, வாங்குறதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும். வாங்குறது அகந்தைய கரைக்கும், குடுக்கறது அகந்தைய வளர்க்கும்னு ஓஷோ சொல்றது ஒரு புரட்சிகரமான கருத்து.
சரி, இப்போ ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. சமூகம் சொல்ற வெற்றி, மதங்கள் சொல்ற புண்ணியம், நாம நினைக்கிற சேவை, கொடுப்பது, இது எல்லாத்துக்கும் பின்னாலேயும் ஒரு சுயநல கணக்கு இருக்குன்னு ஓஷோ சொல்றார்.
ஆமா, ஒரு உள்நோக்கம்.
அப்போ மனுஷனால சுயநலமே இல்லாம ஒரு செயல் செய்யவே முடியாதா?
அப்படி ஒரு செயல் இருந்தா அது என்ன?
இங்க தான் ஓஷோவோட முழு விவாதமும் ஒரு மையப்புள்ளிக்கு வருது. அவர் சொல்றார், சுயநலம் இல்லாத ஒரு செயல் இருக்கு.
அது என்ன?
அது தியானம் மட்டும்தான். மத்த எல்லா செயல்கள்லயும் நான் இதை செய்கிறேன், நான் உதவுகிறேன், நான் புண்ணியம் சேர்க்கிறேன்னு அந்த நான் முன்னாடி வந்து நிற்கும். நான் இருக்கிற வரைக்கும் சுயநலம் இருந்தே தீரும்.
தியானம் மட்டும் எப்படி இதுல இருந்து வித்தியாசப்படுது?
ஏன்னா தியானத்தோட நோக்கமே அந்த நான்கிற உணர்வை கரைக்கிறது தான். சுயம் என்பதை அழிப்பது தான் தியானம்.
ஓஹோ.
நீங்க தியானத்துல ஆழமா போக போக நான்ற தனிநபர் உணர்வு மறைஞ்சு பிரபஞ்சத்தோட நீங்க ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு நிலை வரும். அந்த நிலையில நான் இல்ல, அதனால சுயநலமும் இல்ல.
இத விளக்குறதுக்கு ஓஷோ ஒரு ஜென் கவிதைய மேற்கோள் காட்டுறாரு.
ஆமா, ஜென் குரு பாஷோவோட கவிதை.
வசந்தம் வரும்போது புல் தானாகவே வளர்கிறது.
ஆமா, இந்த ஒரு வரி தான் ஓஷோவின் முழு தத்துவத்தையும் விளக்குது. புல் வளரணும்னு எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்ல.
அதுக்கு எந்த நோக்கமும் இல்ல.
நான் வளர்ந்து இந்த உலகத்தை பச்சையாக்க போறேன்னு அதுக்கு எந்த அகந்தையும் இல்ல. வசந்த காலம்ங்கிற சரியான சூழல் அமையும் போது அது இயல்பா எந்த உள்நோக்கமும் இல்லாம வளருது.
ம்.
அது மாதிரி தியானத்தின் மூலமா ஒருத்தர் முழுமையான விழிப்புணர்வு நிலையை அடையும் போது அவர்கிட்ட இருந்து அன்பு, கருணை, சேவை எல்லாமே புல் தானா வளர்ற மாதிரி இயல்பா வெளிப்படும்.
அப்போ நான் ஒருத்தருக்கு உதவணும்னு நினைச்சு செய்யறதில்ல, அது தானா நடக்குது.
ஆமா, அவங்களுக்கு நாம் புண்ணியம் செய்யறேங்கிற எண்ணம் கூட இருக்காது. ஒரு பூ எப்படி எந்த காரணமும் இல்லாம மணம் வீசுதோ, ஒரு மேகம் எப்படி எந்த பாரபட்சமும் இல்லாம மழை பொழியுதோ, அப்படி விழிப்புணர்வு அடைஞ்ச ஒருத்தர் மூலமா நற்செயல்கள் நடக்கும்.
அதுதான் உண்மையான சுயநலமே இல்லாத செயல்.
ஆமா, விழிப்புணர்வு இல்லாத மனசால சுயநலம் இல்லாம செயல்படவே முடியாதுங்கிறது தான் ஓஷோவின் ஆணித்தரமான வாதம்.
ஆஹா, இந்த ஒளி சொற்பொழிவுல நாம புண்ணியம் சேவைன்னு ரொம்ப உயர்வா நினைக்கிற செயல்களுக்கு பின்னால இருக்கிற உளவியல ஓஷோ தோலுரிச்சு காட்டுறார்.
ஆமா, சொர்க்கம், புகழ், அகந்தைன்னு ஏதாவது ஒரு சுயநல நோக்கம் எல்லா செயல்கள்லயும் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றார்.
அதே நேரத்துல நான்கிற உணர்வையே கரைக்கிற தியானம்ங்கிற ஒரு வழிதான்
உண்மையான சுயநலமற்ற செயல்களுக்கான கதவை திறக்கும்னு அவர் வாதிடுறார். இது நாம செய்யற நல்ல விஷயங்களை பத்தி நாமளே திரும்பி பார்க்க வைக்குது.
ஆமா, நான் ஏன் இத செய்யறேன்னு நமக்கு நாமே நேர்மையா கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியை இது எழுப்புது.
நிச்சயமா.
நிறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த கிணற்று கதைக்கு வருவோம்.
ம்.
அந்த மூணு துறவிகள்.
சமூக மாற்றத்தை பத்தி பேசின கன்ஃபியூஷிய துறவியை பார்த்தோம், கர்மாவை பத்தி பேசின பௌத்த துறவியை பார்த்தோம், புண்ணிய கணக்கு போட்ட கிறிஸ்துவ பாதிரியாரையும் பார்த்தோம்.
சரி,
இப்போ இந்த உரையாடலோட இறுதியில ஒருவேளை நான்காவதா ஒரு ஜென் குரு அந்த இடத்துக்கு வந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
எந்த உள்நோக்கமும் இல்லாத, பிரதிபலன் எதிர்பார்க்காத, புல் தானாகவே வளருகிறதுங்கிற மனநிலையிலிருந்து வர்ற ஒரு செயல் எப்படி இருக்கும்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க.